வணக்கம். புணர்ச்சியில் இன்று உயிரீற்று புணர்ச்சி எவ்வாறு புணர்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு முந்தைய வீடியோவில் உங்களுக்கு புணர்ச்சி என்றால் என்ன, புணர்ச்சியின் வகைகள் பற்றி வீடியோ கொடுத்துருக்கிறேன். இன்று வந்து நாம் உயிரீற்று புணர்ச்சி எந்தெந்த இடங்களில் எவ்வாறு புணர்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதல்ல உயிரீற்று புணர்ச்சி என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. நல்லா கவனிக்கணும். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. இப்போ இந்த சிலை கூட்டல் அழகு, சிலையில் வந்து சிலை என்பது உங்களுக்கு நிலைமொழி. இதில் இருக்கக்கூடிய லையை பிரிக்கும்பொழுது இல் கூட்டல் ஐ. அப்போ இந்த ஐ வந்து உயிரெழுத்தாக வந்திருக்கு. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க, நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் இது வந்து என்னது? உயிரீற்று புணர்ச்சி. அதற்கு அடுத்து இதில் உடம்படு மெய் எழுத்துக்கள் என்ன என்பது ஈ இவ்வு. இந்த எழுத்துக்கள் ரெண்டையுமே நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம்? உடம்படு மெய் எழுத்துக்கள், உடம்படு மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இப்போ இந்த உயிரீற்று புணர்ச்சி எவ்வாறு புணர்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இ, ஈ, ஐ இவ்வெழுத்துக்கள், இது வந்து உயிரெழுத்துக்கள் இல்லைங்களா? நிலைமொழியின் இறுதி எழுத்தாக வரும்போது, அதாவது இ, ஈ, ஐ இவ்வெழுத்துக்கள் நிலைமொழியின் இறுதி எழுத்தாக வரும்பொழுது வருமொழியில் முதலில் உயிரெழுத்துக்கள் வந்தால், இந்த உயிரெழுத்துக்கள்ங்கிறது பனிரெண்டு உயிரெழுத்துக்களுமே சேரும். அதாவது நிலைமொழியின் இறுதி எழுத்து இந்த மூன்று எழுத்து தான் இருக்கணும். வருமொழியில் பனிரெண்டு உயிரெழுத்துக்களுமே ஏதாவது ஒரு எழுத்து வந்தால் யகரம் உடம்படு மெய்யாக வரும். யகரம் உடம்படு மெய்யாக வரும். அதற்கு உதாரணம் பார்த்திங்கன்னா மணி கூட்டல் அழகு. நீயை பிரிக்கும் பொழுது இன்னு கூட்டல் ஈ. அப்போ இது வந்து ஈ வந்திருக்கு இல்லைங்களா? வருமொழியில் என்ன வந்திருக்கு? ஆ வந்திருக்கு. அப்போ என்ன வருது? உடம்படு மெய் யகரம் இந்த இடத்துல வரும். அப்போ மணி கூட்டல் ஈ கூட்டல் அழகு. இந்த ஈயும் ஆவும் சேர்க்கும்பொழுது என்ன வந்துடுது? யா, மணி அழகு. அதுக்கு அடுத்தது தீ கூட்டல் எரி. தீங்கிறது இந்த ஈ வந்திருக்கு இல்லைங்களா? இத்து கூட்டல் ஈ. அப்போ இத்தீ கூட்டல் ஈ கூட்டல் எரி. அப்போ ஈயும் ஏவும் சேர்ந்து என்னவா மாறி இருக்கு? ஏவா மாறி இருக்கு. தீ எரி. ஓடை கூட்டல் ஓரம், டை. இட்டு கூட்டல் ஐ, ஐ வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ இட்டு கூட்டல் ஐயில் என்ன வருது? இறுதி எழுத்து ஐ வந்துருச்சு. வருமொழியில் ஓரம் வந்து உயிரெழுத்தாக வந்திருக்கு. அப்போ ஓடை கூட்டல் ஈயு கூட்டல் ஓரம். இந்த ஈயும் ஓவும் சேர்ந்து யோவா தெரிஞ்சிருக்கு, ஓடையோரம். அதற்கடுத்து ரெண்டாவது விதியில் வந்து பார்க்கும்போது என்னென்னா, நிலைமொழியில் இ ஈ ஐ தவிர பிற உயிரெழுத்துக்கள். அப்போ இந்த மூன்று உயிரெழுத்துக்கள் தவிர மீதி இருக்கக்கூடிய ஒன்பது உயிரெழுத்துக்கள் வரும்பொழுது வகரமை தோன்றும். என்ன தோன்றும்? வகரமை தோன்றும். இந்த மூணுக்கும் இ ஈ ஐ இதுக்கு வந்து யகரமை தோன்றும்னு சொல்லியிருக்கோம். இதை இல்லாத மற்ற ஒன்பது உயிரெழுத்துக்கள், அதாவது வருமொழியில் வரும்பொழுது வகரமை தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு உதாரணம் பாருங்க, பல கூட்டல் உயிர். அப்போ இந்த பலவை பிரிக்கும் பொழுது இல்லு கூட்டல் ஆ, இந்த ஆ வந்துடுது இல்லைங்களா உயிரெழுத்து. அப்போ பல கூட்டல் இவ்வு கூட்டல் உயிர். இவ்வும் ஊவும் என்ன சேர்ந்துருச்சு? ஊவா மாறி இருக்குது. அப்போ பல உயிர். அதற்கடுத்து பா கூட்டல் இனம். அப்போ இந்த ஈ வரும்பொழுது யகரமாகவும் வருது வகரமும் வருது அப்படிங்கிறத இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பா கூட்டல் இனம்ங்கிறத பா கூட்டல் இவ்வு கூட்டல் இனம், பாவினம். இவ்வாறு புணருது. அதாவது நிலைமொழியில் இ ஈ ஐ தவிர இந்த உயிரெழுத்துக்கள் இல்லாத மற்ற உயிரெழுத்துக்கள் வரும்பொழுது வகரமை தோன்றும் அப்படிங்கிறது தான் இந்த உதாரணம். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது நிலைமொழியில் ஏகாரம் இறுதியாக, ஏகாரம்னா ஏ நெடில் வந்தால், இதில் நிலைமொழியில் இறுதி எழுத்து ஏகாரம் ஏ நிலைமொழியாக வந்தால் வருமொழியில் இருக்கக்கூடிய உயிர் யகரம் வகரமாக தோன்றும். வருமொழியில் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் எப்படி மாறுது? யகரமாகவும் தோன்றும், வகரமாகவும் தோன்றும். அதற்கு உதாரணம் பாருங்கள், சே. இதை பிரித்தோம்னா இச்சு கூட்டல் ஏ, சே வந்துருச்சுங்களா? வருமொழியில் என்ன வந்திருக்கு? ஆ வந்திருக்கு. அப்போ இது எப்படி பிரியுது? இடையில வந்து வகரமை வந்துருச்சுங்களா? சே கூட்டல் இவ்வு கூட்டல் அடி. அப்போ இவ்வும் ஆவும் சேர்ந்து என்ன ஆயிடுச்சு? வா சேவடி. அதுலேயே பாருங்க, சே கூட்டல் ஈ கூட்டல் அடி. அந்த ஈயும் ஆவும் சேர்ந்து சேயடி அப்படின்னு வந்திருக்கு. அப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்தில் ஏகாரம் வரும்பொழுது என்ன வருது உங்களுக்கு? உயிரெழுத்து எந்த எழுத்து வந்தாலும் யகரம் அல்லது வகரம் தோன்றும் அப்படிங்கிறதுக்கு இது உங்களுக்கு சான்று. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா தே கூட்டல் ஆரம். அப்போ இதுலேயும் வந்து ஏ வந்திருக்கு, வருமொழி ஆ வந்திருக்கு. தே கூட்டல் இவ்வு கூட்டல் ஆரம், தேவாரம். அதே போல் இவனே கூட்டல் அவன். அப்போ இவனே கூட்டல் அவன் அப்படிங்கிற இடத்துல இவனே கூட்டல் ஈ கூட்டல் அவன். இந்த இடத்துல இவ்வு வரல, அதாவது ஏ இருந்தாலும் வருமொழி உயிரெழுத்து இருந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? இவு வராத ஈ வந்திருக்கு. இவனே எவன், இவனே கூட்டல் ஈ கூட்டல் அவன், இவனே அவன் அப்படின்னு புணர்ந்திருக்கு. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா நிலைமொழியின் ஈற்றெழுத்து உயிராக அமைந்து வரும் மொழி முதலில். அப்போ நிலைமொழியின் ஈற்றெழுத்து உயிர். இப்போ நம்ம பார்க்குறது பூரா பார்த்திங்கன்னா உயிரீற்று மொழி புணர்ச்சி தான் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? உயிரீற்று புணர்ச்சி தான் பார்க்குறோம். அப்போ நிலைமொழியின் ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக தான் இருக்கும். அமைந்து வருமொழி முதலில் ஞ ந ம இது வந்து மெல்லின எழுத்துக்கள், ய வ இது வந்து இடையின எழுத்துக்கள். இந்த ஞ ந ம வந்து என்ன எழுத்துக்கள்? மெல்லின எழுத்துக்கள். ய வ வந்து இடையின எழுத்துக்கள் வந்தால் இயல்பாக புணரும், இயல்பு புணர்ச்சியாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு உதாரணம் பாருங்கள். வில கூட்டல் ஞாற்றி விளஞ்ஞாற்றி, சில கூட்டல் நண்பர் சில நண்பர், பலா கூட்டல் மரம் பலாமரம், பூ கூட்டல் யாது பூ யாது, கோ கூட்டல் விழுந்தது கோ விழுந்தது. இதுபோல் இதெல்லாம் இயல்பு புணர்ச்சியை சேர்ந்தது. அதற்கடுத்து நிலைமொழியில் வந்து உயிரெழுத்து தான். ஆனால் இது என்னன்னா வினா எழுத்து ஏ, சுட்டெழுத்து ஆ இ உ. இப்போ இந்த சுட்டெழுத்துங்கிறப்ப இந்த இப்போ தற்பொழுது வந்து இந்த உ அதிகமாக பயன்படலை, ஆ இ அதிகமாக பயன்பட்டு வருது. இந்த வினா எழுத்து ஏ, சுட்டெழுத்து ஆ இ உ, இந்த மூன்று நான்கு எழுத்துக்களையும் நாற்கணமும் புணர்தல். நாற்கணம் அப்படிங்கிறது உயிரெழுத்து, வல்லினம், மெல்லினம், இடையினம், இந்த நாளையும் சேர்த்து தான் என்னன்னு சொல்கிறோம் நம்ம நாற்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உயிரெழுத்து, வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்போ இந்த உயிரெழுத்துக்கு முன்னாடி உயிரெழுத்துக்கள் மற்றும் யகரமை வந்தால் நிலைமொழியில் உயிரெழுத்து வந்து இந்த வினா எழுத்து சுட்டெழுத்து வரணும். வருமொழியில் வந்து உயிரெழுத்துக்கள் இருக்கணும் அல்லது யகரமை வந்தால் இடையில் வகரம் மெய் தோன்றும். இந்த வகரமை மிகுந்தும் வரும். அதாவது வகரமை மிகுந்தும் வரும் அப்படிங்கிறதுக்கு சான்று பாருங்க. ஏ கூட்டல் அளவு. அப்போ ஏங்கிறது வினா எழுத்து, அளவுங்கிறது முன்னாடி வந்து ஆ வந்து உயிரெழுத்து வந்துருச்சு. அப்போ ஏ கூட்டல் இவ்வு கூட்டல் அளவுன்னு பிரிஞ்சிருக்கு. இதை சேர்த்து எழுதும்பொழுது எவ்வளவுன்னு எழுதாத எவ்வளவு. அப்போ இந்த வா வந்து என்ன வந்திருக்கு? மிகுந்து வந்திருக்கு. அதுபோல் ஆ கூட்டல் இடம், இதுலேயும் பாருங்கள் ஆ கூட்டல் இவ்வு கூட்டல் இடம் அவ்விடம். இந்த இடத்துலையும் இந்த வா வந்து மிகுந்து வந்திருக்கு.
அதற்கடுத்து ஈ கூட்டல் உலகம், இதுவும் சுட்டெழுத்து. ஈ கூட்டல் இவ்வு கூட்டல் உலகம், இவ்வுலகம். இந்த இடத்துல இவ்வு வந்துங்கிற இடையினம் என்ன வந்திருக்கு உங்களுக்கு? மிகுந்து வந்திருக்கு. அதற்கடுத்து உ கூட்டல் இடம், உ கூட்டல் இவ்வு கூட்டல் இடம், உவ்விடம். இப்போ இந்த வினா எழுத்து சுட்டெழுத்துக்கு முன்னாடி எகரம், முன்னாடி இதில் வந்து உயிரெழுத்து வந்திருக்கு. இப்போ எகர எழுத்து வரும் பொழுது அது எப்படி பிரி புணருது அப்படின்னா ஏ கூட்டல் இவ்வு கூட்டல் யானை. இந்த இடத்துல வந்து அதாவது இந்த இடையினம் வந்து மிகுந்து வரவில்லை, வாங்குற எழுத்து மிகுந்து வரவில்லை. ஏ கூட்டல் இவ்வு கூட்டல் யானை, எவ் யானை. ஆ கூட்டல் யாழ், அவ் யாழ். ஈ கூட்டல் யாழ், இவ் யாழ். ஊ கூட்டல் யானை, உவ் யானை. இப்படி தான் உங்களுக்கு புணர்ந்திருக்கு. இந்த ஒரு சில வார்த்தைகள்லாம் நீங்கள் வந்து எவ்வாறு புணருது அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா வல்லினம். வல்லினம்னா உங்களுக்கு தெரியும், கசட தபர, கசட தபர, இதை தான் வல்லினம்னு சொல்லுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஏ கூட்டல் குதிரை. இந்த இடத்துல இது வந்து வினா எழுத்து, இது மூன்றும் சுட்டெழுத்து. அப்போ வினா எழுத்து சுட்டெழுத்து வரும் பொழுது வல்லினம் மிகுந்து வரும் அப்படிங்கிறது தான் இங்கே விதி. அப்போ எக்குதிரை, ஆ கூட்டல் குதிரை அக்குதிரை, ஈ கூட்டல் குதிரை இக்குதிரை, ஊ கூட்டல் குதிரை உக்குதிரை. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா மெல்லினம். மெல்லினம்ங்கிறது உங்களுக்கு இந்த ஞங்கன நமன அப்படின்னு சொல்லுவோம். என்னது? ஞ ஞ ந ம ந ந, இந்த ஆறு எழுத்தும் தான் என்னது உங்களுக்கு மெல்லினம். இதில் மெல்லினத்தில் நா வரும் பொழுது ஒரு சில எழுத்துக்கள் மெ மிகுந்து வரும், ஒரு சில எழுத்துக்கள் சாதாரணமாக வரும். இப்போ ஏ கூட்டல் நாள் எண்ணால், இந்த மெல்லின எழுத்து மிகுந்து வந்திருக்கு. ஆ கூட்டல் நாள் அந்நாள், ஈ கூட்டல் நாள் இந்நாள், ஊ கூட்டல் நாள் உன்னால். அதுபோல் இடையினத்தில் வந்து பாருங்கள், இடையினம் அப்படிங்கிறது எற ல வ ழ ல, இந்த ஆறு எழுத்தும் தான் இடையின எழுத்துக்கள். இதில் நமக்கு வந்து பகரம் வரும்பொழுது பாருங்களேன், ஏ கூட்டல் விதம் எவ்விதம் மிகுந்து வந்திருக்குங்களா? இந்த வா வந்து என்னவா இருக்குது? மிகுந்து இவ்வா மாதிரி இருக்குது. அதுபோல் ஆ கூட்டல் விதம் அவ்விதம், ஈ கூட்டல் விதம் இவ்விதம், ஹூ கூட்டல் விதம் உவ்விதம். இதுபோல் சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்களில் வல்லினம் மெல்லினம் உயிரினம் புணரும் அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். அதுபோல் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்கு அடுத்து வந்து மெய்யீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி எவ்வாறு புணர்கிறது என்பதை உங்களுக்கு விளக்கமாக வழங்குகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு இதுபோல் இலக்கண வீடியோக்களை வழங்குகிறேன். நன்றி.